ஹாய் நண்பர்களே, ஒரு ட்ராவல் பண்ணிக்கிட்டே இந்த மே தினம் பற்றிய ஒரு சில முக்கியமான அப்டேட்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கலாம். உழைத்து சம்பாதிக்கக்கூடிய அனைவருக்கும் மே தின வாழ்த்துக்கள். உழைக்கிறதுனால உங்களுக்கு வருமானம் மட்டும் கிடைக்கிறதில்ல, அதுவாக கூட ஒரு ஆரோக்கியம், ஒரு புத்துணர்ச்சி, தன்னம்பிக்கை, உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் உங்களை ஸ்ட்ராங்காக வச்சுக்குது. இந்த மாதிரி நிறைய விஷயம் வந்து உழைப்பினால நமக்கு கிடைக்குது. ஸோ இந்த மே தினம் வந்து எதுக்காக கொண்டாடுறாங்க, என்ன காரணம்? ஸோ இந்த மே தினம் வந்து எங்கே வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க, இந்தியாவில் எப்போ வந்துச்சு, அதுவும் தமிழ்நாட்டில் எப்போ வந்துச்சு, இன்னும் நிறைய விஷயம் சுவாரஸ்யமான விஷயம்லாம் பார்க்கலாம். ஒரு முக்கியமான விஷயங்க, அந்த மே தினம் நம்ம இந்தியாவில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் தான் வந்துச்சாம். என்னதான் வந்து இது அப்ராடில் வந்து இது ஸ்டார்ட் பண்ணாலும், இந்த மே தினத்தை வந்து கொண்டாட ஸ்டார்ட் பண்ணால் கூட நம்ம இந்தியாவில் தமிழ்நாட்டில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மே தினத்தை வந்து அனுசரித்தாங்க, கொண்டாடவும் ஆரம்பித்தாங்க. அதுக்காக வந்து ஒரு கவர்மெண்ட் ஹாலிடேவும் கொடுத்தாங்க. ஒரு காலத்தில் ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட வந்து இருபது மணி நேரம் உழைக்கணும். அதுக்கு வந்து ஊதியமும் கிடையாது, உங்களால் ஊதியமும் கேட்க முடியாது. இது மாதிரி ஒரு சூழல்ல உங்களால் வேலை செய்ய முடியுமா? ஆனால் வேலை பண்ணியிருக்காங்க. அந்த காலத்தில் தொழிலாளர்கள்லாம் இருபது மணி நேரத்துக்கு மேலே வேலை செஞ்சுருக்காங்க. அதுக்கு சரியான ஊதியமும் இல்லை, எதுவும் கேட்கவும் முடியாது. ஒரு கொத்தடிமை மாதிரி வேலை செஞ்சுருக்காங்க. ஆனால் இது மாதிரி எந்த காலத்தில் வேலை செய்ய முடியுமான்னு கேட்டிங்கன்னா, நீயும் வேணாம் உன் வேலையும் வேணாம்னு விட்டு போயிட்டே இருப்பாங்க. எயிட்டீன் எயிட்டிஸில் பார்த்தீங்கன்னா நம்ம உலகத்தில் பல்வேறு நாடுகளை மிகப்பெரிய ஒரு தொழிற்சாலைகள் வந்து நிறுவனாங்க. அங்கே தொழிலாளர்கள்லாம் வேலைக்கு வந்து அமர்த்தப்பட்டு ஒரு நாளைக்கு வந்து பதினஞ்சு மணி நேரத்துலேருந்து இருபது மணி நேரம் உழைக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. இதனால் தொழிலாளர்கள் பலர் வந்து கடும் அவதிக்கு ஆளாயிருக்காங்க. சில இடங்களில் வேலை நிறுத்தங்களும் போராட்டங்களும் அப்பப்போ நடந்துகிட்டே இருந்துச்சு. எயிட் ஹவர்ஸாக வந்து வேலை என்ற கோரிக்கை வந்து உலகம் முழுக்கமே பரவ தொடங்குச்சு. அப்படிதான் வந்து எயிட்டீன் எயிட்டி சிக்ஸில் நம்ம அமெரிக்காவில் தொழிலாளர்கள்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடத்தியிருக்காங்க. அது மிகப்பெரிய ஒரு அதிர்வை வந்து ஏற்படுத்துச்சு. கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் தொழிலாளர்கள்லாம் ஒரே இடத்துல கூடி இந்த வேலை நிறுத்தத்தில் வந்து ஈடுபட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் காவல்துறையினரும் அந்த போராட்டத்தை வந்து கண்ட்ரோல் பண்ண நினைச்சாங்க. ஆனால் கண்ட்ரோல் பண்ண முடியல. இதில் பல தொழிலாளர்கள் பார்த்தீங்கன்னா இறந்து போயிருக்காங்க, உயிரை விட்டுருக்காங்க. இந்த மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை வந்து நினைவு கூறவும் ஆகட்டும், தொழிலாளர் உரிமைகளுக்காகவும் ஆகட்டும், குறிப்பாக வந்து எயிட் ஹவர்ஸ் தான் வேலை என்ற உரிமையை வந்து ஒருபொழுதும் கைவிடக்கூடாது என்பதற்காக தான் ஆண்டுதோறும் மே ஒன்றாம் தேதி உழைப்பாளர் தினமாக கொண்டாடுறாங்க. ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறாம் ஆண்டு மே ஒன்றாம் தேதி முதல் தான் பார்த்தீங்கன்னா உலக அளவில் தொழிலாளர் தினத்தை கொண்டாட வேண்டும் என்ற தீர்மானம் வந்து நிறைவேற்றினாங்க. நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு தான் இந்தியாவில் முதல் முறையாக மே தினம் வந்து கொண்டாடினாங்க. அதுவும் தமிழ்நாட்டில் தான் முதல் முறையாக மே தினம் வந்து கொண்டாட ஆரம்பித்தாங்க. பொது உடைமைவாதி சிங்கார வேலர் தான் வந்து முதல் முதல்ல பார்த்தீங்கன்னா சென்னை மெரினா கடற்கரையில் மே தின பொதுக்கூட்டத்தை வந்து நடத்தியிருக்காங்க. இந்த தொழிலாளர் தினம் எடுத்து பார்த்தீங்கன்னா, தொழிலாளருடைய கடின உழைப்பை வந்து அங்கீகரித்து மட்டும் இல்லாம, அவங்களுடைய உரிமை விஷயமாவும் அவர்களுக்கு எடுத்துரைப்பதற்காகவும், சுரண்டலிருந்து அவர்களை காப்பதற்காகவும் பயன்படுத்த வேண்டும்னு சொல்றாங்க. நிறுவனங்களும் தொழிலாளர்களுக்கு சிறந்த வேலை நிலைமையை வழங்க வேண்டும் என்பதை நினைவூட்டுவதற்காக தான் இந்த மே தினம் பார்த்தீங்கன்னா கொண்டாடுறாங்க. பல கண்ட்ரீஸ்ல இந்த தொழிலாளர் தினமானது பார்த்தீங்கன்னா தேசிய விடுமுறை நாளா இருக்கு. இந்த உழைப்புன்றது நம்ம லைஃப்ல கிடைச்ச ஒரு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். முக்கியமா அந்த உழைப்பாளர் தினம் பார்த்தீங்கன்னா இல்லத்தரசிகளுக்கும் சமர்ப்பணம். ஏன்னா நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நேரம் தான் வேலை செய்கிறோம், அதுக்கப்புறம் வீட்டுக்கு வரோம், அதுக்கப்புறம் நமக்கு சம்பளமும் கிடைக்குது, வீக்லி வந்து லீவும் கிடைக்குது. ஆனா அவங்களுக்கு அப்படி இல்லை. தினசரி பார்த்தீங்கன்னா உழைச்சிட்டே இருக்கணும். சம்பளமும் இல்லாம தினசரி உழைச்சிக்கிட்டே குடும்பத்துக்காக உழைச்சி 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 ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதனால இந்த மே தினம் பார்த்தீங்கன்னா குறிப்பா அவங்களுக்கும் மிகப்பெரிய ஒரு சமர்ப்பணம். இந்த மே தினத்துல அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு விடுமுறை கொடுங்க. அட்லீஸ்ட் மாசம் ஒரு நாளாச்சும் வந்து அவங்களுக்கும் அவங்க செய்யற வேலைக்கும் வீட்டு வேலைக்கும் கிச்சன் வேலைக்கும் எல்லாத்துக்கும் ஓய்வு கொடுங்க. அந்த ஒரு நாள் மட்டும் வந்து அவங்களுக்கு எந்த ஒரு வேலையும் கொடுக்காம ஜஸ்ட் வந்து ஃப்ரீயா எங்கேயாச்சும் வெளியே கூட்டிட்டு போயிட்டு ஹாப்பியா வந்து என்ஜாய் பண்ணுங்க. இப்படி பண்றதுனால அவங்களுக்கு ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும். ஃப்ரெஷ்ஷாக பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் ஸ்டார்ட் பண்ண முடியும், ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். இந்த மே தினம் பார்த்தீங்கன்னா அனைத்து ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் எல்லாத்துக்கும் பொருந்தும். ஸோ ஏன் குழந்தைகளை சொல்றேன்னு கேட்டிங்கன்னா அவங்க படிக்கிறாங்க, படிப்பும் பார்த்தீங்கன்னா அது ஒரு விதமான உழைப்பு தான். இப்போ படித்து அவங்களோட ஸ்கில்ஸை வந்து வளர்த்துக்கிறாங்க. ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு விதமான ஒரு எஃபோர்ட் போட்டு படிக்கிறாங்கல்ல. ஸோ அதனால வந்து அதுவும் ஒரு உழைப்பில் சேரக்கூடிய ஒரு விஷயம்தான். அதனால இந்த மே தினம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே பொருந்தும். அனைவருக்கும் மே தின நல்வாழ்த்துக்கள். உழைப்பு மட்டும் நம்புங்க. ஸோ உழைக்காம கிடைக்கக்கூடிய எந்த விஷயமும் பார்த்தீங்கன்னா நிலைக்காது. அனைவரும் உழையுங்க. Thank you friends.